ரஷ்யாவிடம் இருந்து விலக நினைக்கிறதா இந்தியா? இராணுவ ஆயுத ஏற்றுமதியில் ஏற்பட்டுள்ள திருப்பம். உக்ரைன் ரஷ்யா இடையிலான போரின் தாக்கம் விளைவாக ரஷ்யா நீண்டகால நண்பரான இந்தியாவின் உறவில் மாற்றங்கள் ஏற்படும் வகையிலான அறிகுறிகள் அதிகரித்து வருகின்றன. சோவியத் யூனியன் காலத்தில் இருந்தே பாரம்பரியமாக இந்தியாவின் நட்புறவு சிறப்பாக இருந்து வந்துள்ளது. அதாவது இந்தியா நாற்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ரஷ்யாவுடன் நெருக்கமான உறவை பேணிக்காத்து வருகிறது. சமீபத்திய நிகழ்வுகள் இந்தியாவை ஒரு சிக்கலான புவிசார் அரசியல் கயிற்றில் நடக்க வைத்துள்ளன. உக்ரைனில் ரஷ்யாவின் நடவடிக்கைகளை வெளிப்படையாக கண்டிக்க தவறினாலும் ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக வாக்களிப்பதில் இருந்தும் இந்தியா விலகி உள்ளது. நாற்பது வருட நட்பு நாடுகளாக இருந்தாலும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் இந்தியாவுக்கான ரஷ்யாவின் ஆயுத ஏற்றுமதி ஐம்பது சதவீதம் சரிந்துள்ளது. எஸ்ஐபிஆரின் சமீபத்திய அறிக்கையின்படி ரஷ்யாவிடம் இருந்து அதிகப்படியான ஆயுதங்களை இந்தியா தொடர்ந்து வாங்கி வந்தாலும் மொத்த ஆயுத இறக்குமதியில் முப்பத்தாறு சதவீதம் சரிவை சந்தித்து உள்ளது. இந்தியாவின் தற்போது உள்ள மொத்த ஆயுத திறனில் அறுபத்தைந்து சதவீதம் ரஷ்யாவில் உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளின் இடைப்பட்ட காலகட்டத்தில் அதிகப்படியான ஆயுத இறக்குமதி செய்த நாடாக இந்தியா இருப்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யா ஆயுதங்களை பெரிதும் நம்பியிருக்கும் இந்தியா தற்போது அமெரிக்கா மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளின் மேம்பட்ட ஆயுதங்களை நோக்கி அதிகம் பார்க்க தொடங்கியுள்ளது. உக்ரைன் ரஷ்யா போர் காரணமாக ஏற்பட்டுள்ள சர்வதேச அழுத்தம் மற்றும் நாட்டின் இராணுவ ஆயுத ஆதாரங்களை பன்முகப்படுத்த விரும்புதல் ஆகியவை முக்கிய காரணமாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அத்துடன் போர் விளைவாக எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் ரக உபகரணங்களின் ஏற்றுமதி தாமதம் ஆகியவை காரணம் சொல்லப்படுவதாகவும் கூறப்படுகிறது.